வர்த்தக இடைவெளியை குறைக்காவிட்டால் விளைவுகளை சந்திப்பது உறுதி. ஐரோப்பிய யூனியனுக்கு ட்ரம்ப் மிரட்டல். வர்த்தக இடைவெளியை குறைக்காவிட்டால் விளைவுகளை சந்திப்பது உறுதி என ஐரோப்பிய யூனியனுக்கு புதிய அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டும் தொனியில் தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்ற நிலையில் வரும் 20ஆம் தேதி முழு அதிகாரத்தோடு பதவியேற்க இருக்கிறார். இந்த நிலையில் தற்போது ஒவ்வொரு துறைகளுக்கும் அதிகாரிகளையும் கேபினட் அமைச்சர்களையும் அவர் நியமித்து வருகிறார். பின்னோக்கிய நிலையில் உள்ள அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக்குவது என்பதில் ட்ரம்ப் உறுதியாக உள்ளார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என தெரிகிறது. முதற்கட்டமாக பல்வேறு துறைகளில் உள்ள குளறுபடிகளை களைவதும், முக்கிய ஒப்பந்தம் தொடர்பான கோப்புகளில் முதல் கையெழுத்து போடுவது மற்றும் வர்த்தகம் தொடர்பான வரி விதிப்பது போன்றவைகளில் அவர் கவனம் செலுத்தி வருகிறார். கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% அளவிற்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவுடனான மிகப்பெரிய வர்த்தக இடைவெளியை குறைக்கவில்லை எனில் கடும் விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என மிரட்டல் விடுத்திருக்கிறார். அமெரிக்காவிடமிருந்து எரிவாயு, கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கிறார். கடந்த முறை அதிபராக தேர்வான போது நீண்ட காலமாக ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவின் முதுகில் பயணம் செய்து வருகிறது. இதனை நாங்களும் அனுமதித்துள்ளோம் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இந்த முறை நேட்டோ படைகளுக்கு அமெரிக்கா வழங்கும் அனைத்து கூடுதல் நிதிகளையும் நிறுத்திவிடுவோம் என்றும் ஐரோப்பிய யூனியன் மிகப்பெரிய அளவில் பங்களிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். 2022 அமெரிக்காவின் புள்ளி விவரங்களின்படி ஐரோப்பிய யூனியன் உடனான அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறை 202.5 பில்லியனாக இருந்துள்ளது. அமெரிக்கா ஐரோப்பிய யூனியனில் இருந்து 553.3 பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதே வேளையில் ஐரோப்பிய யூனியன் 350.8 பில்லியன் அளவிற்கு அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்துள்ளது. இந்த வர்த்தக ஏற்றத்தாழ்வை விரைவாக சரி செய்ய வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். தென் அமெரிக்காவின் 4 முக்கிய நாடுகளான பிரேசில், அர்ஜென்டினா, உருகுவே மற்றும் பராகுவே ஆகியவற்றுடன் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதுடன் மூலம் ஐரோப்பா ஏற்கனவே அமெரிக்காவை தாண்டி தங்களது விருப்பங்களை தேடத் தொடங்கியுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஐரோப்பா மற்றும் தென் அமெரிக்கா முழுவதும் கிட்டத்தட்ட 700 மில்லியன் மக்களுக்கு பயனளிக்கும் என கூறப்படுகிறது. எதுவாகினும் பொறுப்பேற்பதற்கு முன்பே ட்ரம்பின் இது போன்ற நடவடிக்கை அனைத்து நாடுகளையும் கதிகலங்க வைத்துள்ளன என்றுதான் சொல்ல வேண்டும்.